வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். ராயபக்சாக்குடன் சையத் இணைந்தால் தென்னிலங்கை மக்களின் அரசியல் அபிலாஷைகள் கேள்விக்குறியாகும், கஜேந்திரகுமார் MP தெரிவிப்பு. இன்று முதல் எதிர்வரும் 24ஆம் திகதி வரை விசேட டெங்கு ஒழிப்பு வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது. கல்கிசை துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவம், கொத்தாக சிக்கிய சந்தேக நபர்கள். உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சியமைக்க ஐக்கிய தேசிய கட்சி ஐக்கிய மக்கள் சக்தி இடையே இணக்கப்பாடு. ஐக்கிய மக்கள் சக்தி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இணைந்து உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைக்குமானால் தென்னிலங்கை மக்களின் அரசியல் அபிலாஷைகள் கேள்விக்குறியாகும் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் ஐக்கிய மக்கள் சக்தி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை கலந்துரையாடலுக்கு அழைத்தமையினால் தாங்கள் பலத்த ஏமாற்றத்திற்கு உள்ளாகியதாகவும் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மேலும் தெரிவித்துள்ளார். நீதிமன்றத்தால் முன்னிலையான முன்னாள் விவசாய அமைச்சர் மஹிந்தானந்த அளுத்கமகே எதிர்வரும் 26ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். கொழும்பு பிரதான நீதிவான் நீதிமன்றத்தில் இன்று அவர் முன்னிலையானதை அடுத்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. 2021ஆம் ஆண்டு சீனாவிலிருந்து தரமற்ற சேதன பசலையை நாட்டுக்கு இறக்குமதி செய்தமை தொடர்பில் அவருக்கு எதிராக பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. டெங்கு அபாயமிக்க பகுதியாக அடையாளம் காணப்பட்டுள்ள 15 மாவட்டங்களில் 95 சுகாதார வைத்திய அதிகாரிகள் பிரிவிலும் இந்த வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. இதனிடையே நாட்டில் இதுவரையான காலப்பகுதியில் 20,588 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த மாதத்தில் இதுவரையான காலப்பகுதியில் 3000க்கும் அதிகமான டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவின் பணிப்பாளரும் விசேட வைத்திய நிபுணர் சுதர் சமரஸ்வீத தெரிவித்துள்ளார். மேல் மாகாணத்தில் கொழும்பு மாவட்டத்திலேயே அதிகளவான நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் மேல் மாகாணத்தில் சிக்கன்குனியா நோய் தொற்றும் அதிகரித்துள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவின் பணிப்பாளரும் விசேட வைத்திய நிபுணர் சுதர் சமரவீர தெரிவித்துள்ளார். காலி வீதிக்கு அருகில் இளைஞர் ஒருவரை துரத்திச் சென்று சுட்டுக் கொலை செய்த சம்பவம் தொடர்பில் துப்பாக்கிதாரியும் அவருடன் மோட்டார் சைக்கிளில் ஓட்டிச் சென்ற நபர் மற்றும் அவருக்கு உதவியதாக தெரிவிக்கப்படும் மேலும் ஒருவரையும் கல்கிசை வலய குற்றப்புலனாய்வு பிரிவினர் கைது செய்துள்ளார்கள். துப்பாக்கிதாரியை கைது செய்யப்பட்ட சந்தர்ப்பத்தில் சந்தேக நபரிலிருந்து உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட கைக்குண்டு, 9 ரக தோட்டாக்கள், 15 மற்றும் 2 மோட்டார் சைக்கிள் இலக்க தகடுகள் என்பன கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. கொட்டாவை விகார மாவட்டத்தில் கைது செய்யப்பட்ட துப்பாக்கிதாரி விமானப்படையில் 1.5 வருடம் கடமையாற்றிய விமானப்படை சிப்பாய் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். கொலைக்காக துப்பாக்கிதாரி பயன்படுத்திய மோட்டார் கொட்டாவ மாபிள்கொட பகுதியில் உள்ள அவரது வீட்டின் பின்னால் பாகங்களாக பிரிக்கப்பட்டு 2 போலி எண்கள் தகடுகளும் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த கொலைக்கு உடனடியாக செயல்பட்டு 2 நபர்கள் கடந்த 10ஆம் தேதி கைது செய்யப்பட்டதாகவும் கல்கிசை வலய குற்றப்புலனாய்வு பிரிவு தெரிவித்துள்ளார்கள். கல்கிசை வலயத்துக்கு பொறுப்பான சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் பிராக்மன் ஹெடியின் நேரடி மேற்பார்வையின் கல்கிசை வலய குற்றப்புலனாய்வு பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் இந்த குற்றத்துடன் தொடர்புடைய நாட்டில் உள்ள அனைத்து சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
கடந்த 5ஆம் தேதி இடம்பெற்ற குறித்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் உயிரிழந்த நபர் தெஹிவளை ஓபன் பிளேஸைச் சேர்ந்த 19 வயதுடைய பிரவீன் நிஷங்க என்ற இளைஞர் ஆவார். இவர் கல்கிசை நகர சபையில் துப்புரவு பணியாளராக பணியாற்றி வந்துள்ளார். கொலை செய்யப்பட்ட நபர் சம்பவ தினத்தன்று கல்கிசையில் உள்ள சில்வேட்டட் வீதி பகுதியில் சுத்தம் செய்து கொண்டிருந்த போது அங்கு வந்த மோட்டார் சைக்கிள் ஒன்றின் பின் இருக்கையில் அமர்ந்த நபர் ஒருவரால் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. கொலை செய்யப்பட்ட இளைஞர் தற்போது சிறையில் உள்ள தெஹிவளை சத்துரி என்ற போதைப்பொருள் கடத்தக்காரரின் மகன் எனவும் அந்த மகனின் மகளும் போதைப்பொருள் கடத்த தொழிலில் ஈடுபட்டுள்ளார் என்றும் போலீசார் தெரிவிக்கின்றார்கள். 2025 உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் எதிர்க்கட்சிகள் பெரும்பான்மையை பெற்ற உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் ஏனைய எதிர்க்கட்சிகளுடன் கூட்டணி அமைப்பதற்கு இணக்கம் தெரிவித்துள்ளன. நிறைவடைந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மக்கள் எதிர்க்கட்சிக்கு பெரும்பான்மை அதிகாரத்தை வழங்கிய உள்ளூராட்சி சபைகளில் அதிகாரத்தை நிறுவுவது தொடர்பாக இன்று இடம்பெற்ற விசேட கலந்துரையாடலின் போது இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இந்த கலந்துரையாடலில் ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதிநிதிகள் பங்கேற்றார்கள். அத்துடன் ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார மற்றும் ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் சட்டத்தரணி தலதா அத்துக்கோரள ஆகியோர் கூட்டறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ள இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார்கள். சமீபத்தில் கொட்டாஞ்சேனை பகுதியில் தற்கொலை செய்து கொண்ட பாடசாலை மாணவியை துஷ்பிரயோகம் செய்த சம்பவம் தொடர்பில் சந்தேகமான பாடசாலை ஆசிரியர் மீதான விசாரணைகளில் முன்னேற்றத்தை ஜூன் 23ஆம் தேதி நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு கொழும்பு நீதிவான் நீதிமன்றத்துக்கு இன்று போலீசார் உத்தரவிட்டுள்ளார்கள். குறித்த முறைப்பாடு தொடர்பில் முன்வைக்கப்பட்ட சமர்ப்பணங்களை பரிசீலித்த பின்னர் கொழும்பு மேலதிக நீதிவான் பசன் அமரசேன இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். வடக்கு கிழக்கில் மக்களின் காணிகளை கையகப்படுத்தும் நோக்கில் அரசாங்கம் வெளியிட்டுள்ள வர்த்தமானி தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சபை ஒத்திவைப்பு வேலை பிரேரணையை சமர்ப்பித்துள்ளார். குறித்த பிரேரணையில் பின்வரும் விடயம் உள்ளடக்கப்பட்டுள்ளது. 28/3/2025 திகதியிடப்பட்டு 2430/2025 என்ற எண் கொண்ட வர்த்தமானி அறிவிப்பின் மூலம் யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, கிளிநொச்சி மற்றும் மன்னார் மாவட்டங்களுக்கான 5000 ஏக்கருக்கு அதிகமான பரப்பளவை கொண்ட 7 அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளன. இந்த அறிவிப்புகள் கடற்கரை, ஏரிகள், வண்டிப்பாதைகள் மற்றும் மயானங்கள் உள்ளிட்ட நிலங்கள் கையகப்படுத்தி தமிழ் மக்களால் உணர்வுபூர்வமாக பயன்படுத்தப்பட்ட தமிழ் மக்களால் பூர்வீகமாக பயன்படுத்தப்பட்ட பொது சொத்துக்களை கொண்ட நிலங்கள் அரசு கையகப்படுத்த முயற்சிக்கின்றது. இலங்கை அரசு நிலத்தை அந்நியப்படுத்துவதற்கு பதிலளிக்கும் விதமாகவே சுய நிர்ணயத்துக்காக தமிழர்கள் போராட்டமும் உருவானது. இதன் மூலம் இலங்கை அரசு தமிழர்கள் தங்கள் சொந்த தாயகத்துக்கு சிறுபான்மையினராக மாற்றுவதற்கு அரசு தொடர்ந்து முயற்சிக்கின்றது. வடக்கு கிழக்கில் உள்ள நிலத்தின் மீது தங்கள் தன்னாட்சி கட்டுப்பாட்டை கொண்டிருக்க வேண்டும் என தமிழர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றார்கள். இந்நிலையில் மேற்கண்ட வர்த்தமானி அறிவிப்பு இலங்கை அரசாங்கத்தினால் தமிழர்களின் தாயகத்தை பறிக்கும் நீண்ட வரலாற்றினை மாற்ற ஒரு தொடர்ச்சியான முயற்சியாகும். மேலும் அறிவிக்கப்பட்டுள்ள நிலங்கள் தமிழ் மக்களால் உணர்வுபூர்வமாக பயன்படுத்தப்பட்ட நிலங்களையும் பொது சொத்துக்களையும் உள்ளடக்கியது என்பது எங்கள் புரிதல்.
சுனாமி அனர்த்தத்தின் போதும் தொடர் இடப்பெயர்வுகளாலும் ஆவணங்கள் இழக்கப்பட்டுள்ள நிலையில் காணி உரிமையாளர்கள் அவற்றை நிறுவுவதில் சிரமப்படுகின்றார்கள். இந்த அரசாங்கம் 2024 ஜனாதிபதி தேர்தலின் போதும் 2025 பொதுத் தேர்தலின் போது தங்கள் தேர்தல் அறிக்கைகளில் தேசிய இன பிரச்சினைக்கு அரசியலமைப்பு ரீதியாக தீர்வை உண்மையிலேயே ஆராய்வதாக அரசாங்கம் உறுதியளித்திருந்தது. தேசிய இன பிரச்சினைக்கான தீர்வு விடயத்துக்குள் நிலத்தை யார் கட்டுப்படுத்துகிறார்கள் என்ற கேள்விக்கு தீர்வை வழங்குவது உள்ளடங்கும். இருப்பினும் அரசின் இந்த வர்த்தமானி அறிவிப்பு அரசு நிலத்தை கட்டுப்படுத்துவது தொடர்பாக முந்தைய அரசாங்கங்களின் கருத்துக்களிலிருந்து வேறுபட்டதல்ல என்றும் தெரிவுபடுத்துகிறது. அரசாங்கத்தின் இந்த நடவடிக்கையை தமிழ் தேசத்தில் மற்றொரு கட்டமைப்பு ரீதியாக இனப்படுகொலை செயலாகவே தமிழ் மக்கள் கருதுகின்றார்கள். இந்த வர்த்தமானி அறிவிப்பை அரசாங்கம் உடனடியாக திரும்பப் பெற வேண்டும் என தான் வலியுறுத்துவதாகவும் குறித்த அறிக்கையின் மூலம் பாராளுமன்ற உறுப்பினர் தெரிவித்துள்ளார். சுற்றுலாவிற்கு வரலாற்று சிறப்புமிக்க நுவரெலியா நகரம் தற்போது அதிகரித்து வரும் கழிவு பிரச்சினையை எதிர்கொண்டு வருகிறது. நுவரெலியா பதுளை பிரதான வீதியில் மத்திய சந்தைக்கு எதிரில் அதிகமாக வெசாக்கூடுகளும் அதன் கழிவுகளும் சிதறி கிடப்பதாக பொதுமக்கள் தெரிவித்துள்ளார்கள். நுவரெலியாவில் கடந்த 10ஆம் தேதி முதல் 16ஆம் தேதி வரை தேசிய வெசாக் வாரமாக அனுஷ்டிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஏராளமான வெசாக் மின் தோரணங்கள் நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பௌத்த கொடிகள் பறக்கவிடப்பட்டதுடன் வெசாக் கூடுகளும் காட்சிகளும் வைக்கப்பட்டுள்ளன. எவ்வாறாயினும் 17ஆம் தேதி முதல் ஒதுக்கப்பட்ட ஒவ்வொரு குழுவினரும் அவர்கள் அமைத்து காட்சிப்படுத்திய விசா கூடுகளை அகற்றும் பணியில் தீவிரப்படுத்தினார்கள். அகற்றப்பட்ட விசா கூடுகளையும் அதற்கு பயன்படுத்திய கழிவுப் பொருட்களையும் அதே இடங்களில் வீசிச் சென்றுள்ளதாகவும் இதனால் வீதியோரத்தில் நடந்து செல்ல முடியாமல் உள்ளதாகவும் குறித்த வீதியினை பயன்படுத்துவோர் குற்றம் சுமத்துகின்றார்கள். எனவே நுவரெலியா மாநகர சபை அதிகாரிகள் ஆய்வு செய்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் வலியுறுத்துகின்றார்கள். இதில் குறிப்பாக வெசாக் கொண்டாட்டம் ஆரம்பித்த நாள் முதல் நுவரெலியாவிற்கு வருகை தந்துள்ள பக்தர்கள் பொலித்தீன் பைகள் மற்றும் பிளாஸ்டிக் போத்தல்கள் உட்பட ஏராளமான கழிவுகளை நகரில் விட்டுச் சென்றதால் துப்புரவு பணியாளர்கள் தொடர்ந்து பணியாற்றுவது கடினமாக உள்ளதாகவும் கூறப்படுகிறது. தற்போதுள்ள கல்வி முறையை படிப்படியாக மாற்ற அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சரும் பிரதமருமான கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். பாதுக்க போகே ராயசிங்க மகா வித்தியாலய மாணவர் நாடாளுமன்றத்தில் முதலாவது அமர்வு நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் பழைய நாடாளுமன்ற சபாபீடத்தில் நடைபெற்றது. ஜனாதிபதி அலுவலகம், கல்வி அமைச்சு மற்றும் இலங்கை நாடாளுமன்றத்தின் தொடர்பாடல் பிரிவு ஆகியவற்றால் பாடசாலை மாணவர்களுக்காக செயற்படுத்தப்படும் விஷன் நிகழ்ச்சி தொடருடன் இணைந்ததாக போலே ராயசிங்க கல்லூரி இந்த வாய்ப்பை பெற்றுள்ளது. இதற்கு பிரதம அதிதியாக பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய கலந்து கொண்டார். இதன்போது மாணவர்கள் மத்தியில் உரையாற்றுகையில் அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், ஒரு நாட்டில் ஜனநாயகத்தை நிலைநாட்ட செயற்திறன் மிக்க பிரஜைகளை உருவாக்க வேண்டும். அத்துடன் செயற்திறன் மிக்க பிரஜைகளை உருவாக்குவதே அரசாங்கத்தின் நோக்கமாகும். ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் இடையிலான உறவை மேலும் மேம்படுத்த வேண்டும் என்றும் தற்போதுள்ள கல்வி முறையை படிப்படியாக மாற்ற அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாகவும் தொடர்ந்து மாணவர் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எழுப்பிய கேள்விக்கும் பிரதமர் பதிலளித்துள்ளார்.
கொஸ்கொட போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் வசிக்கும் 10 வயது சிறுவரும் அவரது 8 வயது சகோதரியும் 3 ஆண்களால் மோசமான முறையில் பாலியல் சீண்டல்களுக்குள்ளாகியுள்ளார்கள். சிறுவர்களை பாலியல் சீண்டல்களுக்கு உட்படுத்திய 22, 73 மற்றும் 63 வயதுடைய சந்தேக நபர்கள் மூவரும் கொஸ்கொட போலீசாரால் நேற்று காலை கைது செய்யப்பட்டுள்ளார்கள். இதில் 22 வயதான இளைஞர் பாதிக்கப்பட்டவர்களின் நெருங்கிய உறவினர்களில் ஒருவர் எனவும் வீட்டுக்கு விருந்தாளியாக வருகை தந்துள்ளார் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை மற்ற 2 ஆண்களும் அப்பகுதியில் வசிப்பவர்கள் என்றும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. குழந்தைகளின் தாயார் வேலை நிமித்தம் வீட்டிலிருந்து வெளியே சென்றிருந்த போது சந்தேக நபர்கள் வீட்டுக்கு சென்றுள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.